பாழாய்ப்போன பசி காலை ஏழு மணிக்கெல்லாம் வயிற்றில் நெருப்பாய் தகிக்கிறது. கொஞ்சம் கூட பொறுக்க முடிவதில்லை இந்த வயதான காலத்தில். இத்தனைக்கும் இந்த பசிக்கு வயிறு முட்ட சாப்பிட வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. இரண்டோ மூன்றோ இட்லி போதும். இரண்டு விள்ளல் பிட்டு வாயில் போட்டுக்கிட்டால் போதும், கொஞ்சம் ஆசுவாசமாகிவிடும். இரண்டு இட்லிக்கே வயிறும் மனசும் முழுசா நிறைஞ்சிடும். ஆனா அதுக்குத்தான் இந்த காலை நேரத்தில் பாடாய் பட வேண்டி இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். தினமும் அதிகாலையில் அஞ்சு மணிக்கு முன்னமையே விழிப்பு வந்து விடுகிறது. ஒரு வாய் காப்பி தண்ணி கிடைக்காது. யாரையும் எழுப்பி கேட்கவும் முடியாது. அவர்களாகவே எழுந்து குடிக்க ஏதாவது கொடுத்தால்தான் உண்டு. காலை சிற்றுண்டி வருவதற்கு தினமும் எட்டரை ஒன்பது மணி, ஏன் அதற்கு மேல் கூட ஆகிவிடும். அதற்குள் உடல் நடுக்கம் ஏற்பட்டு பசியே பாதி வயிற்றை தின்றிருக்கும். எஞ்சி போனதோ ஆறி போனதோ அதையும் கட கடனே என்று ஒரு தட்டில் வைத்து தள்ளிவிட்டு போய்விடுவார்கள் யாராவது. மகனோ மருமகளோ, ஏன் மனைவி கமலமும் கூட அப்படிதான். வீட்டின் மாடியிலிருந்து அந்த எட்டுக்கு பத்து அறை கூட ஒரு சிறைதான். அந்த வீட்டுக்கு குடி வந்த புதிதில் விருந்தினர் வந்தால் தங்கும் அறையாக இருந்ததுதான். இன்று பராமரிக்கப்படாத அந்த தனி அறையில் ஒரு கைதியாக முடங்கி கிடப்பதுதான் வாழ்க்கை. ரிட்டையர்டாகி பத்து வருடங்களுக்கு மேல் ஆகிறது சேகருக்கு. இந்த பென்ஷன் பணத்துக்காக தான் தன்னை பார்த்து கொள்கிறார்களோ, அது மட்டும் இல்லை என்றால் நினைத்து பார்க்கவே பயமாக இருந்தது. வயோதிகத்தின் இந்த கஷ்டங்கள் வலிகளை அவரவர்கள் அனுபவிக்க நேரும் வரை எவரும் உணர்ந்து கொள்ள போவது இல்லை. நினைக்க நினைக்க தன் மீதே பரிதாபமும் பச்சாதாபமும் ஏற்பட்டது அவருக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். வாத நோய் வந்து வலது கை செயலிழந்து விட அவருடைய நடவடிக்கைகள் குறைய ஆரம்பித்து பெரும்பாலும் படுக்கையில் படுத்தபடியே இருந்தார். சில வருடங்கள் வரை கணவரின் அருகிலேயே இருந்து பார்த்து கொண்டாள் கமலம். நாளாக நாளாக சேகரின் உடல் இளைத்து வெறும் கூடாக எஞ்சிவிட்டிருந்தது. கண் பார்வை வேறு மங்க ஆரம்பித்திருந்தது. எழுந்து நிற்பதற்கும் நடப்பதற்கும் தான் எத்தனை சிரமப்பட வேண்டியிருக்கிறது. எந்த மலைக்கோயிலாக இருந்தாலும் சரி, வாகனங்களில் பயணிப்பதில்லை அவர். கடகடவென்று படியேறி வருவார். ஆனால் இப்போது அதெல்லாம் பழைய கதை. இன்று நடக்கவே மிகவும் பிரயத்தனப்பட வேண்டியிருக்கிறது. சில சமயங்களில் இயற்கை உபாதைகளை கூட பொறுத்து கொள்ள முடிவதில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அவசரத்தில் எல்லாம் படுத்தபடியே முடிந்துவிடும். ஆரம்பத்தில் முகம் சுளிக்காமல் உதவி வந்தாள் கமலம். சேகரின் உடல்நிலை மேலும் மேலும் மோசமாக ஒரு நிலைக்கு மேல் கமலத்திற்கும் சலிப்பு வந்துவிட்டது. கணவரை விட்டு மெல்ல மெல்ல விலக ஆரம்பித்து முழுமையாக விலகிவிட்டார். இந்த நிலைமையில் மிகுந்த அவஸ்தையுடன் சுயமாக வாழ போராடி கொண்டிருந்தார் அவர் என்றுதான் சொல்ல வேண்டும்.
உறங்கியே கிடக்கும் அவரை தினமும் ஒரு முறை மகனோ மருமகளோ வந்து அறைக்கு வெளியிலேயே இருந்து பார்த்து விட்டு போவார்கள். எப்போதாவது யாராவது அறைக்கு வந்து அதிசயமாக சுத்தம் செய்து விட்டு போவார்கள். அதுவரை அறை முழுவதும் ஒருவித நாற்றம் குமட்டி கொண்டு வரும். ஆரம்பத்தில் அருவருப்பாகவும் அவஸ்தையாகவும் இருந்தது. நாளாக நாளாக அதுவும் பழகி போய்விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். அவ்வப்போது கிரீச் கிரீச் என்று சுழலும் ஃபேன் சப்தம் தான் அவருக்கு பேச்சு துணை. அதுவும் கடைசி காலத்தில் தன்னை போலவே முனக ஆரம்பித்ததென்று நினைத்தார். திடீரென்று ஒரு நாள் யாரும் இல்லாமல் அனாதையானது போல உணர்ந்தார். உடம்போடு மனசுக்குள்ளும் ஒரு வித நடுக்கம் வந்துவிட்டது. துணையில்லா வாழ்க்கை நரகம். அதுவும் வயசான காலத்தில் துணை இருந்தாலும் இருந்தும் இல்லாமல் போறது எவ்வளவு பெரிய கொடுமை. தனக்கு உள்ளேயே பேசி பேசி ஒரு மனநோயாளி போல ஆகிவிட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். இப்படியெல்லாம் நடப்பதற்கு காரணம் என்னவென்று அவருக்கு தெரியாமல் இல்லை. நாற்பது வருட வாழ்க்கை, திருமணமான நாளிலிருந்து நடந்ததையெல்லாம் நினைத்து பார்த்தார் அவர். மனைவியோடு சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாம் சண்டை. ஒரு சாதாரண ஊழியரான அவர் வேலை பார்க்கும் இடத்தில் வெளி உலகில் காட்ட முடியாத அவமானங்களை, கோபங்களை, தோல்விகளை வீட்டுக்குள் இருக்கும் மனைவியிடம் காட்டினார். கமலத்திற்கு பதில் பேச உள்ளுக்குள் பயம்தான் என்றாலும் சில சமயங்களில் பதிலுக்கு பேசப்போய் சண்டை மிகவும் வலுத்து விடுவதும் உண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக கமலத்தை ஒரு வேலைக்காரியை போலவும் அடிமையாகவும் நடத்த தொடங்கினார். எதற்கு எடுத்தாலும் ஏச்சும் பேச்சும் சண்டை போடாத நாளே இல்லை. கோபம் வந்துவிட்டால் அவ்வளவுதான், கண்மண் தெரியாது, வார்த்தைகள் வரம்பு மீறி போய்விடும். சில சமயங்களில் கைகளை ஓங்கி விடுவார். இவர்களின் வாழ்க்கை பல வருடங்களாக சேகரின் ஆதிக்கத்திலேயே தொடர்ந்து வந்திருந்தது. ஆனால் இன்று அவரின் நிலைமை ஒரு அடிமையை விட மோசமாக ஆகிவிட்டிருந்தது. ஆரம்பத்தில் அடக்கி அடிமைப்படுத்தப்படும் பெண்கள் பிற்காலத்தில் கணவனை அதிகாரம் செய்யும் காலம் வரும்போது இப்படித்தான் நடந்து கொள்வார்களோ என்று பட்டது அவருக்கு. நீ செய்ததற்கெல்லாம் நல்லா அனுபவி அனுபவின்னு தவிக்க விடுறாங்களோ என நினைத்தார். மனைவிதான் இப்படி என்றால் பிள்ளைகள் இருவரும் அதற்கு மேலே. மூத்தவன் ரமேஷ் அமெரிக்காவில் அந்த நாட்டு பெண் ஒருத்தியை காதல் திருமணம் செய்து கொண்டு அங்கேயே செட்டில் ஆகிவிட்டதோடு சரி, ஊர் பக்கம் வருவதே இல்லை. சுத்தமாக சொந்த ஊரையும் குடும்பத்தையும் எல்லாவற்றையும் மறந்து விட்டான்.
எங்கே தங்கி இருக்கிறான், எப்படி இருக்கிறான் என்று எந்த தகவலும் இல்லை. இளையவன் ஆனந்த் கடமையே என்றும் கிடைக்கும் பென்ஷன் பணத்திற்காகவும் பெற்றோரை வீட்டில் வைத்திருந்தான். இப்படியே ஒவ்வொரு நாளும் நரக வேதனையோடு நகர் நகர்ந்து கொண்டிருந்தது சேகருக்கு. உறவுகளைப் போலவே இந்த மரணமும் தன்னை ஏமாற்றுவதாக நினைத்தார். அன்று இரவு முழுவதும் அவருக்கு தூக்கம் வரவே இல்லை. காலை நேரத்தில் சற்று கண்ணயர்ந்து தூங்கிவிட்டவருக்கு தனது கட்டிலில் யாரோ அருகில் அமர்ந்து கொண்டு அழுவது போல தோன்ற திடுக்கிட்டு கண் விழித்து பார்த்தார். மனைவி கமலம் அவரது காலடியில் அமர்ந்திருந்தார். கண்ணீர் அவள் கன்னங்களை நனைத்திருந்தது. கமலமா இது? மங்கி போயிருந்த கண்களை வெறித்து பார்த்தார். கமலம், நீயா? நீயுமா இப்படி மெலிஞ்சிட்ட? நூல் மாதிரி ஆயிட்ட? என்ன ஆச்சு? நீயாவது கொஞ்சம் நல்லா இருப்பன்னு நினைச்சேன். இந்த பாவியை கட்டிக்கிட்டு இவ்வளவு காலம் படாத பாடுபட்ட உனக்கு நான் பெருசா எதுவும் செஞ்சிடல. இந்த கடைசி காலத்திலையும் உனக்கு சுமையாகவே இருக்கிறது தான் வேதனையா இருக்கு. முடிஞ்சா இந்த பாவியை மன்னிச்சிடு. கை கூப்ப முடியாமல் உடல் உடல் நடுங்கியது சேகருக்கு. என்னங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? நான் அப்படியெல்லாம் நினைக்கல. நீங்க தான் என்ன மன்னிக்கணும். கொஞ்ச நாளா மூட்டு வலியில கால் ரெண்டும் வீங்கி போய் நடக்க முடியாம போயிடுச்சுங்க. அடிக்கடி மயக்கம் வேற வருது. என் நிலைமையும் படுக்கையே கதின்னு ஆயிடுச்சு. படியேறி மேலே வரலாம்னு நினைச்சாலும் முடியறதில்ல. என்னால் உங்களை முன்ன மாதிரி கவனிச்சிக்க முடியலங்க. ஆனந்தும் சரி சித்ராவும் சரி நம்ம சுமையாக தான் நினைக்கிறாங்க. இத்தனை வருஷம் பார்த்து பார்த்து வளர்த்த பிள்ளைங்களுக்கு திடீர்னு நாம் ரெண்டு பேரும் வேண்டாதவர்களாக ஆகிவிட்டோம். இனிமே நாம் எதுக்கும் உதவ மாட்டோம்னு முடிவு பண்ணிட்டாங்க. எது நம்ம வீடு, எது நம்ம உலகம்னு நினைச்சு வாழ்ந்தோமோ அது வெல்லாம் நமக்கு இல்லைன்னு ஆயிடுச்சு. இன்னும் எத்தனை வருஷம் வாழ்ந்துட போறோம்? அது வரைக்கும் கூட நம்மளை சகிச்சிக்க முடியல பிள்ளைங்களாலவே. பென்ஷன் பணத்தையும் கண்ணில் காட்டுறதில்ல. காசு வேணாங்க, கால் வயிற்றுக்கு கஞ்சி ஊத்துறத கூட பெரிய இம்சைன்னு நினைக்கிறாங்க. என்னால் சாப்பிடாம நாள் முழுக்க இருந்துட முடியும். பாவம் நீங்கள் தான் ஒரு வேளைக்கு கூட பசி பொறுக்க முடியாமல் பரிதவிச்சு போயிடுவீங்க. எல்லாம் நம்ம தலையெழுத்து என்று சொன்னாள். குலுங்கி குலுங்கி அழுதவளை கைகள் துடித்தன பற்றி கொள்ள. ஒருவருக்கு ஒருவர் ஆறுதலாக அருகருகே தோள் சாய்ந்தபடி அமர்ந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். திடீரென்று அந்த அறையிலிருந்து மின்விசிறி சத்தமில்லாமல் சுற்றுவது மாதிரி இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். மகனும் மருமகளும் ஊட்டிக்கு டூர் போய் இருக்கிறாங்க. நான் தட்டு தடுமாறி வலியோட எப்படியோ படியேறி வந்துட்டேங்க. உங்களை பார்த்துடணும்னு ஆசை, பார்த்துட்டேன். இது போதுமுங்க எனக்கு.
மனதில் நிறைந்திருந்த முதுமை காதலுடன் கணவனை பற்றி கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ச்சே, அவசரப்பட்டு கமலத்தை எவ்வளோ தப்பா நினைச்சிட்டோம். அவளும் தன்னை போலவே துணை இருந்தும் இல்லாம தவிக்கிறாளே என்று தோன்றியது அவருக்கு. சேகருக்கு மனதில் குற்ற உணர்வு ஏற்பட்டது. ஆனாலும் மனைவியோடு மனம் திறந்து பேசிவிட்டதில் மனம் பரவசப்பட்டது. எங்கே அவளோடு பேச முடியாமல் அவளிடம் மன்னிப்பு கேட்க முடியாமலேயே போய்விடும் என்றிருந்தவருக்கு இன்று அவளோடு வாழ்ந்துவிட்ட நிறைவும் இனியும் அந்த வாழ்க்கை திரும்பாது என்ற ஏக்கமும் மாறி மாறி ஏற்பட கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் வெளிப்பட்டது. மனம் முழுக்க பரவசமானது என்று தான் சொல்ல வேண்டும். கடைசியாக ஒரு முறை மனைவியின் பெயரை கமலம் என்று அழைத்தார். கண்கள் சொருகி வர இமைகள் மூடிக்கொண்டது. கண்களை அகல விரித்தபடி கணவரை கடைசியாக ஒரு முறை பார்த்த கமலமும் அவருக்கு துணையாக அருகிலேயே கண்மூடியபடி சரிந்தாள். பல வருடங்களாக இயங்கிக் கொண்டிருந்த அந்த மின்விசிறியும் மெல்ல மெல்ல இயக்கம் குறைந்து இறுதியாக நின்று போனது என்றாள் என்றான்.